பாஜக தலைவரின் காரின் பின்னால் செல்ல காவல்துறை அனுமதிக்காததை கண்டித்து மருதமலை அடிவாரத்தில் பாஜகவினர் சாலையில் அமர்ந்து போராட்டம் நடத்தினர். கந்தசஷ்டி கவசத்தை இழிவுபடுத்தி சமூக ஊடகத்தில் வெளியிட்டவர்களை கண்டித்து தமிழ்நாட்டில் பாஜக கட்சியினர் வேல் பூஜை அறிவித்தனர். அதைத் தொடர்ந்து முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளுக்கும் வேல் யாத்திரை நடைபெறும் என்று பாரதிய ஜனதா தலைவர் எல்.முருகன் அறிவித்தார். இந்த வேல் யாத்திரைக்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கவில்லை. இருப்பினும் தடையை மீறி கடந்த 6-ஆம் தேதி திருத்தணியில் வேல் யாத்திரையை மாநில தலைவர் எல்.முருகன் தொடங்கினார். தடையை மீறியதால் அவர் கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து அவர் பல்வேறு இடங்களிலும் வேல் யாத்திரை தொடங்குவதும் கைது செய்வதும் நடந்து வருகிறது. இதனிடையில் இன்று covai மருதமலை முருகன் கோவிலில் கர்நாடக துணை முதலமைச்சர் அஸ்வந்த் நாராயண், பாஜக மாநில தலைவர் எல்.முருகன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் வேல் பூஜை செய்தனர். பாஜகவினர் ஏற்பாட்டில் பூர்ணகும்ப மரியாதையை துணை முதலமைச்சர் மற்றும் தமிழக பாஜக தலைவர் எல்.முருகன் ஆகியோர் ஏற்றுக்கொண்டார்கள்.
தலைவர் Shri Muruganji Vetrivel Yatra has started in state of Tamil Nadu. State is tremendous response and it is giving a sleepless night to all.
பயணத்தால் ஒரு ஒரு இடத்திலும் கூட மக்கள் ஆரவாரமாக கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அது தூக்கம் கலைந்து போய்விட்டது.
My DMK through Thirupur Kootam, it is been supporting Thirupur Kootam through.